கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை நாம் ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்களிலிருந்து விசுவாசிகளாகிய நாம் சமாதானத்திற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும், தெய்வீக முன்னுரிமைகளை காத்துக்கொள்ள வேண்டும், தெய்வீக நம்பிக்கைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், நல்ல மனசாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நான்கு பாடங்களை கற்றுக்கொண்டோம். இன்று அதன் தொடர்ச்சியான ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் முதல் பதிமூன்று வசனங்களை நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். இந்த பகுதியில், அதாவது ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் முதல் பதிமூன்று வசனங்களில் பவுல் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஆரம்பித்த பிறருடனான நல்லுறவை குறித்த போதனைகளுக்கு முடிவுரையாக சில ஆலோசனைகளை கூடுதலாக கொடுக்கிறார். அதில் குறிப்பாக அவர் கொடுக்கும் ஆலோசனை, நாம் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும், ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்த வேண்டும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மூன்று படிப்பினைகளை பவுல் இந்த வசனங்களில் கொடுக்கிறார். இதற்கெல்லாம் மாதிரியாக கிறிஸ்துவின் முன்மாதிரியையும் பழைய ஏற்பாட்டு உதாரணங்களையும் பவுல் சுட்டிக்காட்டி இந்த போதனைகளை நிறைவு செய்கிறார். சில நேரங்களில் வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் நம்முடைய ஐக்கியங்களில் வரும்போது நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் எல்லாரும் ஒரே போல சிந்தித்தால், நம்முடைய பழக்க வழக்கங்கள் ஒரே போல இருந்தால் ஒற்றுமையாய் இருப்பது சுலபம் என்று நினைக்கிறோம், இல்லையா? நம்முடைய கருத்து வேறுபாடுகளுக்கு காரணம் நாம் வித்தியாசமாய் சிந்திப்பதுதான் என்று நினைக்கிறோம். எனவே நம்மை போல மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்மை வெவ்வேறு வித்தியாச குணமுள்ளவர்களாய் படைத்திருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஆதி திருச்சபை இயேசுவின் ஊழியத்தை உற்று கவனித்தவர்களால் நிரம்பி இருந்த ஒரு திருச்சபை. அப்படி இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலர்களாலும் பவுல் போன்ற தேவ மனிதர்களாலும் போதிக்கப்பட்ட ஆதி திருச்சபையிலேயே கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்தது. தங்களுடைய விதவைகள் கவனிக்கப்படவில்லை என்று கிரேக்கருக்கும் எபிரேயருக்கும் இடையில் பிரச்சனை வந்தது. இதை நாம் அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பவுலுக்கும் பேதுருவுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருந்தது. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு வந்தது. கொரிந்து சபையில் பல பிரிவுகள் காணப்பட்டது. பிலிப்பு பட்டணத்து சபையில் எயோதியாளுக்கும் சிந்திகையாளுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு இருந்தது என்று பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். ரோமாபுரி திருச்சபையும் இதற்கு விதிவிலக்கல்ல. திருச்சபையில் யூதர்களும் புறஜாதியாரும் கூடி வந்தபோது சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்தது.
யூதர்களும் புறஜாதியாரும் கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருந்தவர்கள். யூதர்களும் கிரேக்கரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரே திருச்சபையில் கூடி தேவனை ஆராதித்த போது அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்தது. அந்த முரண்பாடுகள் சண்டை சச்சரவுகளுக்கு வழிவகுத்தது. இப்படிப்பட்ட சூழலில் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பு செலுத்துவதற்குமான ஆலோசனையை கொடுக்க பவுல் இந்த ரோமர் நிருபத்தில் நான்கு அதிகாரங்களை ஒதுக்குகிறார். ரோமர் பனிரெண்டு முதல் பதினைந்து அதிகாரங்களில் பவுல் இந்த பிரச்சனையை தான் பிரதானமாக கையாளுகிறார். இன்று நம்முடைய திருச்சபைகளில் யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் இடையிலான பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். காரணம், யூதரும் கிரேக்கரும் நமக்கு அந்நியமானவர்கள். நம்முடைய சபைகளில் யூதர்களும் கிரேக்கரும் இருப்பதில்லை. எனவே உணவு முறையோ அல்லது நாட்களை விசேஷித்தல் குறித்த காரியங்களோ நமக்கு பிரச்சனையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஐக்கியங்களிலும் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது, இல்லையா? உதாரணத்துக்கு தலைமுறை இடைவெளி பிரச்சனை இன்று திருச்சபைகளில் இருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை. பழைய தலைமுறையின் அணுகுமுறைகளுக்கும் புதிய தலைமுறையின் அணுகுமுறைகளுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பாரம்பரிய ஆராதனை முறையை ஆதரிப்பவர்களுக்கும் தற்கால ஆராதனை முறையை விரும்புகிறவர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இந்த கருத்து வேறுபாடுகளை நாம் எப்படி கையாள்வது? இதைத்தான் இந்த வசனங்களில் பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். இங்கு பவுல் கிறிஸ்துவின் சபையை எல்லாரும் இசைந்து தேவனை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடகர் குழுவிற்கு ஒப்பிடுகிறார். ஒரு பாடகர் குழு சிறப்பாய் செயல்பட, உண்மையாய் தேவனை புகழ்ந்து பாட ஒற்றுமையும் நல்லிணக்கமும் வேண்டும். வேறுபட்ட குரல்கள் ஒன்றிசைந்து பாடுவதுதான் பாடகர் குழுவின் சிறப்பு. எனவே விசுவாசிகளாகிய நாம் ஒற்றுமையோடும் நல்லிணக்கத்தோடும் வாழ பவுல் கொடுக்கும் ஐந்து ஆலோசனைகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று, பவுல் கொடுக்கும் முதல் ஆலோசனை, ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள். Bear one another. ஒன்றாம் வசனம் ஒன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். பதினைந்தாம் அதிகாரம் அன்றியும் என்று தொடங்குகிறது. இது பவுல் பதினான்காம் அதிகாரத்தில் கூறிய கருத்தை இங்கும் தொடருகிறார் என்று பொருள். அன்றியும் பலமுள்ளவர்களாகி நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். இங்கு உலக சிந்தனைக்கும் கிறிஸ்துவின் போதனைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பலமுள்ளவர்கள் தங்கள் பலத்தை பலவீனர்கள் மீது பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உலகம் நினைக்கிறது.
பலமுள்ளவர்களுக்கு சேவை செய்வதற்காக பலவீனர்கள் இருக்கிறார்கள் என்று உலகம் நினைக்கிறது. மற்றவர்களின் பலவீனத்தை நாம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உலகம் போதிக்கிறது. ஆனால் பவுல் இந்த மனநிலையை மாற்றுகிறார். பலவீனமானவர்களை குறித்த கடமை பலமுள்ளவர்களுக்கு உண்டு என்று கற்றுத்தருகிறார். பலவீனமானவர்களை பலிக்கடா ஆக்காமல் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களை தாங்க வேண்டும் என்று போதிக்கிறார். இந்த போதனை வேத புத்தகத்தில் பரவலாக பார்க்கிற ஒரு போதனை. விதவைகள், அனாதைகள், அந்நியர் ஆகியோருக்கு சிறப்பு சலுகைகளையும் பாதுகாப்பையும் வழங்க பழைய ஏற்பாடு வகை செய்கிறது. இந்த ஆதரவற்ற மக்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதற்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களை தாங்க வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. இயேசுவும் இதே உண்மையை தான் போதித்தார். யூத தலைவர்கள் இப்படி நலிவடைந்த ஆதரவற்ற மக்களை பராமரிக்காமல் விட்டுவிட்டதை இயேசு குற்றமாக சொன்னார். அவர்களை கடுமையாக கண்டித்தார். குறிப்பாக மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள் என்று ஆதரவற்ற மக்களை ஒடுக்கிய மத தலைவர்களை இயேசு கண்டித்தார். யூத மத தலைவர்கள் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பலவீனமானவர்களை தங்களுக்கு ஊழியம் செய்ய பயன்படுத்தி கொண்ட போது, இயேசுவின் சீஷர்கள் தம்மை போலவே மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று இயேசு தன் சீஷர்களுக்கு கற்பித்தார். பவுலும் இதே கருத்தை தான் இங்கு போதிக்கிறார். உலகம் தகுதியானவர்களுக்கு உயர்வு என்று போதிக்கும் போது, the survival of the fittest, வேதம் பலவீனமானவர்களின் உரிமையை நிலைநாட்டுகிறது. பலமுள்ளவர்கள் பலவீனரை ஒடுக்கக்கூடாது, மாறாக அவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. இந்த வசனத்தில் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற வார்த்தை, அதாவது பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லும்போது, இதில் தாங்க வேண்டும் என்ற வார்த்தை கடன்பட்டிருக்கிறோம் என்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை. பலவீனருடைய பலவீனங்களை தாங்கிக் கொள்ள கடன்பட்டிருக்கிறோம் என்ற அர்த்தத்தில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சில ஆங்கில மொழிபெயர்ப்புகள் we are under obligation என்று மொழிபெயர்க்கிறார்கள். அதாவது பலவீனர்களை தாங்குவது ஒரு விருப்ப தேர்வு அல்ல, அது ஒரு சாய்ஸ் அல்ல, அது நம் கடமை, it's our duty. எனவே தாங்குதல் என்பது சகித்துக் கொள்ளுதல் அல்ல.
இன்று யாரையாவது பொறுத்து கொள்வதை தாங்கிக் கொள்வது என்று நினைக்கிறோம். ஆனால் பவுல் அந்த அர்த்தத்தில் இதை இங்கு சொல்லவில்லை. வேதத்தில் எதையாவது தாங்கி பிடிப்பதை பற்றி வாசிக்கும் போது சுமந்து செல்வதை பற்றி சிந்திக்க வேண்டும். உதாரணமாக கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்தார், வெறும் சகித்துக் கொள்ளவில்லை. அதே போல பவுல் பலவீனமானவர்களை சகித்துக் கொள்ள சொல்லவில்லை. ஆனால் பலமுள்ளவர்கள் பலவீனமானவர்களை சுமக்க வேண்டும், தாங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பவுல் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்வது போல ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஒரு குழந்தை படிகளில் நடக்க கற்றுக்கொள்ளும் போது அந்த குழந்தையின் பெற்றோர் அந்த குழந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு அவன் விழும்போது தாங்கி பிடிப்பது போல நாம் பலவீனர்களை தாங்க வேண்டும். சில நேரங்களில் பலமுள்ளவர்களாகிய நாம் பலவீனமானவர்களை ஒரு பாரமாக நினைக்கிறோம், இல்லையா? அவர்களும் நம்மை போல் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் அவர்களிடத்தில் பொறுமையற்று நடந்து கொள்ளுகிறோம். ஏதோ அவர்களால் நம்முடைய நேரமும் சக்தியும் வீணாகிறது என்று நினைக்கிறோம். நம்மை வேகமாக முன்னேற விடாமல் அவர்கள் நம்மை தடுக்கிறார்கள், நமக்கு பாரமாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் தேவன் நம்மை பலமுள்ளவர்களாக வைத்திருப்பதற்கு காரணம் பலவீனர்களை தாங்குவதற்காக. எனவே நாம் நம்முடைய வசதிக்காக அல்ல, அவர்களுடைய வசதிக்காக அவர்களோடு இணைந்து பயணப்பட வேண்டும். இதைத்தான் பவுல் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் நமக்கே பிரியமாய் நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நான் விரும்புகிறதை சாப்பிட வேண்டும், நான் செல்ல நினைக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும், நான் செய்ய விரும்புவதை செய்ய வேண்டும் என்று நினைப்பது மனித இயல்பு. ஆனால் கிறிஸ்துவின் சீஷர்கள், விசுவாசிகள் என்று அழைக்கப்படும் நமக்கு அது குறிக்கோளாக இருக்கக்கூடாது. பலவீனர்களை தாங்குகிற ஊழியத்தில் சில நேரங்களில் நம்முடைய தனிப்பட்ட சந்தோஷங்களை விட்டு கொடுக்க நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நடுராத்திரி குழந்தை அழும்போது அந்த அழுகையை அதன் பெற்றோர் புறக்கணித்து விட்டு எங்கள் நிம்மதிதான் முக்கியம் என்று தூங்கச் சென்று விடுவார்களா? இல்லை. அவர்கள் பொறுப்புள்ள பெற்றோராக இருந்தால் அப்படி செய்ய மாட்டார்கள். தங்கள் சந்தோஷங்களை விட்டுவிட்டு அந்த குழந்தையின் தேவையை கவனிப்பார்கள். அந்த குழந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக இரவு முழுவதும் தூங்காமல் கூட இருப்பார்கள், இல்லையா? பலமுள்ளவர்கள் பலவீனருக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது நாம் நமக்கு சந்தோஷமாக எதையும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. மாறாக இது நாம் மற்றவர்களின் தேவைகளை பற்றிய சிந்தனை இல்லாமல் நாம் விரும்புகிறதை மட்டும் செய்ய வேண்டும் என்று அடம்பிடிக்க கூடாது என்று அர்த்தம். எனவே இரண்டாவதாக ஒருவரையொருவர் பிரியப்படுத்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். Please one another. இரண்டாம் வசனம், நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படிக்கு அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன்.
நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படிக்கு அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன் என்று பவுல் சொல்லும்போது, இங்கு பிறன் என்பது பலவீனமான சகோதரனை குறிக்கிறது. நாம் சுயநலமற்றவர்களாகவும் நம் சக விசுவாசிகளில் நலனை குறித்து அக்கறை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்களை பிரியப்படுத்துவது கூட நம்முடைய ஆவிக்குரிய பண்புகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று சொல்லும்போது எல்லா விஷயத்திலும் நாம் மற்றவர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்ற அர்த்தத்தில் பவுல் இதை சொல்லவில்லை. காரணம், மற்ற இடங்களில் மனிதர்களை பிரியப்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று பவுல் சொல்லி இருக்கிறார். குறிப்பாக கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பவுல், இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போகிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லுகிறார். அதே போல ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். ரோமர் நிருபத்தில் மனிதர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற பவுல் கலாத்தியர் நிருபத்திலும் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போதும் மனிதர்களை பிரியப்படுத்தக் கூடாது என்று ஏன் சொல்லுகிறார்? இந்த முரண்பாடை நாம் எப்படி புரிந்து கொள்வது? மற்றவர்களை பிரியப்படுத்துவதா அல்லது நம்மை பிரியப்படுத்துவதா என்று கேள்வி வரும்போது மற்றவர்களை பிரியப்படுத்துவதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நாமா மற்றவர்களா என்று வரும்போது மற்றவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் மனிதர்களை பிரியப்படுத்துவதா அல்லது தேவனை பிரியப்படுத்துவதா என்ற கேள்வி வரும்போது நாம் தேவனை பிரியப்படுத்த முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எனவேதான் பவுல் மனுஷரையா தேவனையா யாரை பிரியப்படுத்துவது என்ற கேள்வி வந்தபோது கலாத்தியாவில் இருந்த கிறிஸ்தவர்களுக்கு இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போகிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லுகிறார். ஆனால் அதே வேளையில் பவுல் மற்றவர்களுக்கு பிரியமாயிருக்க பிரயாசப்பட்டார் என்றும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களில் கொரிந்து விசுவாசிகளை உற்சாகப்படுத்தும் போது, நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல, எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாயிருங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறார். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
மனிதனை பிரியப்படுத்த நினைப்பவர்கள் அவர்களுக்கு முன்பாக முகத்துதி செய்வார்கள். அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டாமல் சமரசம் செய்து கொள்வார்கள். மற்றவர்களின் பாராட்டை பெறுவதற்கு எந்த கீழ்நிலைக்கும் செல்வார்கள். இதற்கு நேர்மாறாக மனிதருக்கு பிரியமாய் நடப்பதென்பது சத்தியத்தை சமரசப்படுத்தாமல் மற்றவர்களின் ஆவிக்குரிய நன்மைக்காக அவர்களுக்கு பிரியமாய் நடப்பது. எனவே நாம் பிறனை எப்படியாவது பிரியப்படுத்த வேண்டும், அவர்கள் விரும்புவது போலவே நாம் வாழ வேண்டும் என்று பவுல் சொல்லவில்லை. தேவனின் கட்டளைப்படி அவருக்கு சித்தமாக அவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக நன்மை உண்டாக பிறரை பிரியப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இதைத்தான் பவுல் இங்கு சொல்லுகிறார். தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. எனவே பிறரை நாம் எதற்காக பிரியப்படுத்த வேண்டும் என்ற மூன்று தகுதிகளை பவுல் ரெண்டு மூன்று வசனங்களில் குறிப்பிடுகிறார். ஒன்று, மற்றவர்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக. இரண்டு, மற்றவர்களுடைய நன்மைக்காக. மூன்று, கிறிஸ்துவை மாதிரியாய் பின்பற்றி மற்றவர்களை பிரியப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார் என்று மூன்றாம் வசனத்தில் கிறிஸ்துவின் மாதிரியை பவுல் சுட்டிக்காட்டுகிறார். கிறிஸ்து நம்முடைய நன்மைக்காக தன்னையே தியாகம் செய்து நம்மை பிரியப்படுத்தினது போல நாம் பிறரை நன்மைக்காக அவர்களை பிரியப்படுத்த வேண்டும். இங்கு பவுல் தன் கருத்தை நிரூபிக்க தேர்ந்தெடுக்கும் வசனம் மிகவும் சுவாரஸ்யமானது. கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஆறை பவுல் இங்கு மேற்கோள் காட்டுகிறார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதில் சங்கீதக்காரன் உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது, உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று தான் கர்த்தரை பின்பற்றியபடியால் தனக்கு வந்த நிந்தைகளை அங்கு குறிப்பிடுகிறார். இந்த சங்கீதத்தில் தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்துவின் முன் நிழலிடுதலை நாம் பார்க்க முடியும். மேசியா தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு இந்த பூமிக்கு வந்த போதும் அவர் தவறாக நடத்தப்பட்டார் என்பதை சுட்டி காண்பிக்க பவுல் இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். எனவே நாம் மற்றவர்களுக்கு பிரியமாய் நடப்பது மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும், நம்மை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்களின் ஆவிக்குரிய நன்மைக்காக அவர்களை பிரியப்படுத்த வேண்டும். அந்த பயணத்தில் சில நேரங்களில் நாம் மற்றவர்களால் வெறுக்கப்படுவோம். அதற்கும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். ரிசீவ் ஒன் அனதர், ஏழாம் வசனம். ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். Welcome one another therefore just as Christ has welcomed you for the glory of God.
நாம் என்ன நினைக்கிறோம்? பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மோடு கருத்து ஒன்றுபடாதவர்களை தவிர்ப்பதுதான் தீர்வு என்று நினைக்கிறோம். அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் தீர்வு என்று நினைக்கிறோம். ஆனால் பவுல் அவர்களை தவிர்ப்பது அல்ல, அவர்களை ஏற்றுக்கொள்வதுதான் தீர்வு என்று சொல்லுகிறார். ஏற்றுக்கொள்ளுதல் என்பது முழு மனதோடு ஏற்றுக்கொள்வது. லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் கெட்ட குமாரனை அவன் தகப்பன் ஏற்றுக்கொண்டது போல ஏற்றுக்கொள்வது. கெட்ட குமாரன் தன் தகப்பனை சந்திப்பதற்கு பதிலாக வழியில் தன் மூத்த சகோதரனை சந்தித்திருந்தால் நிலைமை என்னவாகி இருக்கும்? யோசித்து பார்த்திருக்கிறோமா? அப்படி நடந்திருந்தால் அவன் திரும்பவும் பன்றி மேய்க்கவே போயிருப்பான். நாம் அந்த கெட்ட குமாரனை ஏற்றுக்கொண்ட தகப்பனை போல இருக்கிறோமா, அல்லது அந்த மூத்த சகோதரனை போல இருக்கிறோமா? மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வது இயேசுவின் அடிச்சுவடுகளில் நடப்பதற்கு அத்தியாவசியமான பண்புகளில் ஒன்று. பவுல் கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். இயேசு நம்மை நம்முடைய தவறுகள் குறைபாடுகளோடு ஏற்றுக்கொண்டார். நாமும் ஒருவரை ஒருவர் அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பவுலின் வாதம். எனவே நான்காவதாக கிறிஸ்துவின் முன்மாதிரியையும் பழைய ஏற்பாட்டு உதாரணங்களையும் பவுல் சுட்டிக்காட்டுகிறார். The model of Jesus and the examples from the Old Testament. மூன்று நான்கு வசனங்கள் மற்றும் ஏழிலிருந்து பனிரெண்டு வசனங்கள். மூன்று நான்கு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து ஏழிலிருந்து பனிரெண்டு வசனங்களில் நான்கு பழைய ஏற்பாட்டு உதாரணங்களை பவுல் சுட்டிக்காட்டுகிறார். முதலில் பவுல் கிறிஸ்துவை நம்முடைய முன்மாதிரியாக காண்பிக்கிறார். இந்த வசனங்களில் எத்தனை முறை இயேசுவை பற்றிய குறிப்பு இருக்கிறது என்பதை கவனியுங்கள். ஏறக்குறைய எல்லா வசனத்திலும் கிறிஸ்து குறிப்பிடப்பட்டுள்ளார். உதாரணத்துக்கு மூன்று மற்றும் ஏழாம் வசனங்களை பாருங்கள். மூன்றாம் வசனம், கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவருடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். ஏழாம் வசனம், ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வாழ்க்கையும் ஊழியமும் பலவீனர்களை ஏற்றுக்கொள்வதற்கான உந்துதலை, வழிகாட்டுதலை நமக்கு தருகிறது. கிறிஸ்துவை மாதிரியாக காண்பித்த பின்னர் இந்த பகுதியில் கணிசமான பழைய ஏற்பாட்டு வசனங்களை பவுல் மேற்கோளாக பயன்படுத்துகிறார். ரோமர் நிருபத்தில் பவுல் அடிக்கடி தன்னுடைய கருத்தை நிலைநாட்ட பழைய ஏற்பாட்டு வசனங்களை மேற்கோள் காண்பிப்பதை நாம் பல முறை பார்த்திருக்கிறோம். அதே போல இங்கும் ஒன்பதிலிருந்து பனிரெண்டு வசனங்களில் நான்கு பழைய ஏற்பாட்டு வசனங்களை மேற்கோளாக பவுல் பயன்படுத்துகிறார். ஒன்பதாம் வசனத்தில் பவுல் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஐம்பதை மேற்கோள் காட்டுகிறார். அதே போல பத்தாம் வசனத்தில் உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்றை மேற்கோள் காட்டுகிறார். பதினொன்றாம் வசனத்தில் சங்கீதம் நூற்றி பதினேழு ஒன்றை குறிப்பிடுகிறார்.
பனிரெண்டாம் வசனத்தில் ஏசாயா பதினொன்று பத்தை குறிப்பிடுகிறார். இப்படி நான்கு வசனங்களை பவுல் மேற்கோள் காட்டுவதற்கான காரணம் என்ன? முதலாவதாக, பவுல் இங்கு ஏதோ அவருடைய கருத்துக்களை சொல்லவில்லை, மாறாக பழைய ஏற்பாட்டில் ஆணித்தரமாக சொல்லப்பட்ட கருத்தை தான் நிலைநாட்டுகிறார் என்பதை விளக்க பவுல் பழைய ஏற்பாட்டு வசனங்களை மேற்கோள் காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இந்த நான்கு மேற்கோள்களையும் பழைய ஏற்பாட்டின் ஒவ்வொரு பகுதியிலிருந்து பவுல் தேர்ந்தெடுத்திருக்கிறார். யூதர்கள் பழைய ஏற்பாட்டை நான்கு பகுதிகளாக பிரித்தார்கள். ஒன்று நியாயப்பிரமாண புத்தகங்கள், அதாவது ஆதியாகமம் முதல் உபாகமம் வரை உள்ள ஐந்து புத்தகங்கள். இரண்டு சரித்திர நூல்கள், யோசுவா முதல் எஸ்தர் வரை உள்ள புத்தகங்கள். மூன்று ஞான இலக்கியங்கள் அல்லது கவிதை நூல்கள், அதாவது யோபு முதல் உன்னத பாட்டு வரை. நான்கு தீர்க்க தரிசன புத்தகங்கள். இந்த நான்கு பிரிவுகளில் இருந்தும் ஒவ்வொரு வசனங்களை பவுல் பயன்படுத்துகிறார். நியாயப்பிரமாண புத்தகத்திலிருந்து உபாகமம், வரலாற்று புத்தகத்திலிருந்து ரெண்டு சாமுவேல், கவிதை நூல்களிலிருந்து சங்கீதம், தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து ஏசாயா என்று நான்கு பழைய ஏற்பாட்டு வசனங்களை சுட்டிக்காட்டி தான் சொல்லுகிற கருத்து பழைய ஏற்பாடு முழுவதும் பரவி இருக்கிறது என்ற உண்மையை இதன் மூலம் நிலைநாட்டுகிறார். இந்த நான்கு பழைய ஏற்பாட்டு வசனங்களிலும் ஒரு பொதுவான கருத்து எல்லா வசனங்களிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். யூதரும் கிரேக்கரும் இணைந்து தேவனை மகிமைப்படுத்துவதை இந்த வசனங்களில் நாம் பார்க்கும் ஒரு பொதுவான கருத்து. இதிலிருந்து நித்திய காலத்திற்கும் தேவனின் நோக்கம் இதுதான். யூதர்களும் புறஜாதியாரும் ஒருங்கிணைந்து இணக்கமாக வாழ்வது தேவனின் விருப்பம் என்பது தெரிகிறது. யூதர்களும் புறஜாதிகளும் ஒன்று கூடி ஒரே வாயினால் தேவனை மகிமைப்படுத்துவார்கள் என்பது எப்போதுமே தேவனுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. அதை தான் பவுல் இங்கு நினைவுபடுத்துகிறார். நாம் ஏன் தன்னலமற்றவர்களாய் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? காரணம், கிறிஸ்து நம்மை அப்படித்தான் ஏற்றுக்கொண்டார். எனவே அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம் பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இது பழைய ஏற்பாட்டிலும் ஆழமாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. எனவே அதை பின்பற்றுகிறவர்களாக நாம் பிறரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ஐந்தாவதாக, இப்படி செய்தால் அதன் விளைவு நம்முடைய ஐக்கியங்களில் நல்லிணக்கமும் நம்பிக்கையும் இருக்கும் என்று சொல்லி இந்த பகுதியை பவுல் முடிக்கிறார். The result is harmony and hope. ஐந்து ஆறு வசனங்கள் மற்றும் பதிமூன்றாம் வசனம், ஐந்து ஆறு பதிமூன்று வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
இந்த வசனங்களில் ரோமர் நிருபத்தில் பவுல் ஆரம்பித்த விவாதத்தை முடித்து வைக்கிறார். ஒரு ஆசீர்வாதத்தோடு முடித்து வைக்கிறார். நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினாலே மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று முடிக்கிறார். இது ஒரு ஆசீர்வாதம். தேவன் விசுவாசிகளை எல்லா சந்தோஷத்தினாலும் எல்லா சமாதானத்தினாலும் நிரப்புவார் என்பது பவுலின் நம்பிக்கை. ஆங்கிலத்தில் may God give you a spirit of unity among yourself அல்லது may God grant you to live in harmony with one another என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அத்தியாவசியமற்ற விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விசுவாசிகள் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது பவுலின் பிரார்த்தனை. இங்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், ஒவ்வொரு விஷயத்திலும் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்படி இருப்பது கடினம். கருத்து வேறுபாடுகள் இல்லாத ஒரு குழுவை நாம் எங்குமே பார்க்க முடியாது. ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிற உரிமை நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம். ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் மத்தியிலும் நாம் இணைந்து தேவனுக்காக செயல்பட முடியும். பல குரல்கள் இணைந்து ஒரு சிம்பனி உருவாவது போல பல எண்ணங்கள் உள்ளவர்கள் இணைந்து தேவனுடைய நாம மகிமைக்காக செயல்படுவதுதான் தேவனுடைய ராஜ்யமாக இருக்க முடியும். இதைத்தான் பவுல் ஐந்தாம் வசனத்தில் நாம் ஒன்றாயிருப்பதற்கான நோக்கமாக பவுல் குறிப்பிடுகிறார். நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு நாம் ஒன்றாயிருப்பதற்கான நோக்கம் இதுதான். தேவனை ஒரே வாயினாலே, அதாவது ஒரே குரலினால் மகிமைப்படுத்துவது அவசியம். எப்படி பாடகர் குழுவினர் குரல்கள் ஒன்று கலந்து ஒத்திசைவாக பாடும்போது இதயத்திற்கு இதமாக இனிமையாக இருக்குமோ, அதே வேளையில் ஒத்திசைவிற்கு பதிலாக இசையில் முரண்பாடு இருந்தால் அது காதை துளைப்பதாக கேட்பதற்கு அருவருப்பாக இருக்குமோ, அதே போலதான் நாம் நம் சக விசுவாசிகளை குறித்து நமது இருதயங்களில் விரோத உணர்வுடன் தேவனை ஆராதிக்க வரும்போது நம்முடைய துதிகள் ஆவியானவரின் செவிக்கு அருவருப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு மனதோடு தேவனை நாம் ஆராதிக்கும் போது அது ஆவியானவரை பிரியப்படுத்துவதாக இருக்கும். இரு விசுவாசிகள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் வரும்போது என் விருப்பப்படி காரியங்கள் நடக்கவில்லை என்றால் நான் ஒதுங்கி விடுவதோ அல்லது பிரிந்து செல்வதோ அல்ல தீர்வு. ரோமாபுரி திருச்சபை அப்படி பிரிந்து செல்ல தீர்மானித்திருந்தால் பல குழுக்களாக பிரிந்து போயிருப்பார்கள். மாம்சம் உண்ணுகிறவர்கள் ஒரு குழுவாகவும், மாம்சம் உண்ணாதவர்கள் ஒரு குழுவாகவும், யூத முறைப்படி தயாரிக்கப்பட்ட உணவை உண்பவர்கள் ஒரு குழுவாகவும், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை சந்தைகளில் வாங்கி சாப்பிடுவது தவறில்லை என்று நினைக்கிற குழு என்று உணவு விஷயத்தில் மட்டும் பத்து குழுக்கள் இருந்திருப்பார்கள்.
ஆனால் அப்படி பிரிந்து செல்வதல்ல தீர்வு. அந்த பத்து குழுக்களும் ஒரே ஆலயத்தில் கூடி ஒரே வாயினாலே ஒரே மனதோடு தேவனை மகிமைப்படுத்துவதுதான் தேவன் விரும்புகிற காரியம். நாம் ஒரு தனித்தீவு அல்ல, நாம் ஒரு குடும்பம், ஐக்கியம். நாம் செய்வது சக வாழ்வில் உள்ள மற்றவர்களை பாதிக்கிறது. ஆகவே மற்றவர்களை குறித்த அக்கறை நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் பவுலின் வாதம். நமக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதை நாம் மாற்ற வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். கருத்துக்களை விட மனிதர்களும் உறவுகளும் தேவ சித்தமுமே நமக்கு முக்கியம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட உங்களுடைய கருத்துக்கு முரணான கருத்தை கொண்ட ஒருவரை நீங்கள் கடைசியாக எப்போது அரவணைப்புடன் அன்புடன் அணுகினீர்கள்? தேவநாம மகிமைக்காக அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாமும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள தீர்மானிப்போம். அப்பொழுது தேவனுடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும். தேவன் தாமே அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வை நமக்கு தருவாராக. ஆமென்.